டிசம்பர் ஆறு தமுமுக சார்பில் பத்து இடங்களில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும். திமுக கூட்டணி கட்சி தலைவர் ஜவஹருல்லா பல்லாவரம் அடுத்த பம்மலில் பேட்டி. பல்லாவரம் அடுத்த பம்மலில் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகத்தின் இருநூற்றி பதிமூன்றாவது இலவச ஆம்புலன்ஸ் அர்ப்பணிப்பு சேவை தொடக்க விழா நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு மனிதநேய மக்கள் கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளர் யாக்கூப் தலைமை தாங்கினார். அதனைத் தொடர்ந்து இலவச ஆம்புலன்ஸ் சேவையை தமுமுக தலைவரும் பாபநாசம் சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏவுமான ஜவஹருல்லா தொடங்கி வைத்தார். அதன் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து சட்டமன்ற உறுப்பினர் ஜவஹருல்லா பேசும்பொழுது, வரும் டிசம்பர் ஆறாம் தேதி பத்து இடங்களில் தமுமுக சார்பில் பாபர் மசூதி இடிப்பை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. வக்பு திருத்த சட்ட மசோதாவை வரக்கூடிய நாடாளுமன்றத்திலே அமல்படுத்தப்படும் என கூறி வருகின்றனர். நாடாளுமன்ற கூட்டக்குழுவில் விவாதத்தில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேசுவது ஏற்றுக்கொள்வதில்லை. டிசம்பர் ஆறாம் தேதி கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும். புல்டோசர் சம்பவங்களை உச்சநீதிமன்றம் கடுமையாக கண்டித்துள்ளது. அதனை வரவேற்கிறோம். கிண்டியில் மருத்துவர் பாலாஜி தாக்கப்பட்டது கடுமையாக கண்டிக்கத்தக்கது. அதனை யாரும் நியாயப்படுத்த முடியாது. இருந்தாலும் மருத்துவரும் பொறுப்புடன் நடந்து கொள்ள வேண்டும். தமிழக அரசு உடனடியாக மருத்துவர் பணியிடங்களை இந்த காலி இடங்களை நிரப்ப வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்தார். அமரன் திரைப்படம் வெளியானதை தொடர்ந்து முஸ்லிம் வெறுப்பு அரசியல் படம் என்பதை முதன் முதலாக அறிக்கை வாயிலாக வெளியிட்டது நான் தான். கூட்டணி கட்சியினர் படம் தயாரிப்பதாக நான் கண்டனம் தெரிவிக்கவில்லை என்பது பொய்யான குற்றச்சாட்டு. தொடர்ந்து கமல் முஸ்லிம் தெரு பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார். காஷ்மீர் மக்களின் குறிவைத்து குற்றவாளிகளாக மாற்றப்படுவதாக அமரன் திரைப்படம் எடுக்கப்பட்டுள்ளதாக கூறினார்.
பாஜகவினுடைய மாநில அரசுகள் தலையிட்டு ஈடுபட்டு வருகின்றன, முனைந்தார்கள். கமலஹாசனை பொறுத்த வரைக்கும் அவர் தொடர்ந்து விஸ்வரூபம் படம் தொடங்கி சிறுபான்மை மக்களை, முஸ்லீம்களை கொச்சைப்பட ஏளனப்படுத்தக்கூடிய, இழிவுபடுத்தக்கூடிய படங்களை எடுத்து வருவது தான் அவருடைய வாடிக்கையாக இருக்கிறது. அதனுடைய ஒரு தொடர்ச்சியாக தான் அமரன் படத்தை பார்க்கின்றோம்.